முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழிலிருந்து ஒவ்வொரு புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் மெய் உணர்வு பெற வேண்டும் ஐயா என்று வேண்டுகின்ற மிக அற்புதமான திருப்புகழ் விருத்தாசலம் என்ற க்ஷேத்திரத்திலிருந்து பாடப்பெற்ற இத்திருப்புகழ் குடத்தாமரையாம் என தொடங்குகிறது. வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. விருத்தாசலமுறை பெருமாளுக்கு அரஹரோஹரா.
குடத்தாமரையாம் எனவே இருதனதார்மதில் வாழ்நுதலார் இருளுழல் காடின மாமுகில் போல் முதுகு அலை மோத குலக்கார்மயிலாம் எனவே கயல் விழித்தார் கரமேல் கொடு மாமுலை குடத்தாழ்கிளியாம் எனவே குயில் குரல் ஓசை படித்தார் மயிலாம் எனவே நடை நெளித்தார் பல காமுகர் வார்க்கல் பழிப்பார் அவர் ஆசையை மேல் கொடுவில்லை மாது படிக்கார் மினலாம் எனவே நகை புரித்தார் பலர் வாய் இதழ் சேர்பொருள் பறிப்பார் பழிகாரிகள் நாரிகள் உறவாமோ அடைத்தார் கடல் ஓர் வலி ராவண குலத்தோடறிவோர் சரணார் சினமழித்தார் முகிலேழிர ராகவர் மருகோனே அறுத்தார் அயனார் தலையே புறம் எரித்தார் அதிலே புலனார் உயிர் அளித்தார் உடல் பாதியிலே உமை அருள் பாலம் விடத்தார் அசுரார் பதிவேர அடித்தாய் கதிர்வேல் கொடு சேவக விளைத்தாய் குடி வாழமரோர் சிறை மிடி தீர விழி தாமரை போல் அழகா குரமகட்கானவனா என தாய் உரை விருதாசலம் வா மயில் வாகன பெருமாளே. விழி தாமரை போல் அழகா குரமகட்கானவனா என தாய் உரை விருத்தாசலம் வாழ் மயில் வாகன பெருமாளே. தாமரை போல் விழி அழகா, தாமரை போல் விழி அழகாம், தாமரை போல் விழி அழகா, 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 விருதாசலம் வாழ் மயில் வாகன பெருமாளே. தாமரை போல் விழி அழகா, அழகா அழகா என் தலைவா, அழகா என் தலைவா, அழகா என் தலைவா, அழகா என் தலைவா, அழகா குமரா மயில்வாகனனே. விருதாசலம் உரை பெருமாளுக்கு அரஹரோஹரம். விருதாசலம் வாழ் மயில் வாகன பெருமாளுக்கு அரஹரோஹரம். அழகனுக்கு அரஹரோஹரம்.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம்: கடலில் அணை கட்டி அடைத்தவரும் ஒப்பற்ற வலிமை பொருந்திய இராவணனையும் அவனது குலத்தையும் அழித்த ஒப்பற்ற சிரத்தினை உடையவரும் அசுரர்களின் சினத்தை அழித்தவரும் மேக வண்ணரும் ஆகிய ராகவ பெருமாளின் திருமருகரே, பிரம்மதேவரின் தலையை அறுத்தவரும் முப்புறங்களை எரித்தவரும் எரிக்கப்பட்ட முப்புறங்களின் அறிவு பொருந்தி இருந்த மூவரின் உயிரை காத்து அருள் புரிந்தவரும் ஆகிய சிவபெருமானுடைய திருமேனியில் பாதியை கொண்ட உமாதேவியார் அருளிய குமார கடவுளே, விடம்போலும் கொடிய குணம் படைத்த அசுரர்களின் இருப்பிடத்தை அடியோடு ஒழித்தவரே, ஒளி பொருந்திய வேலாயுதத்தை கொண்டு வீரத்தை விளைவித்தவரே, தேவர்கள் சிறையிலிருந்து படும் துன்பம் தீரவும் அவர்கள் தங்கள் பொன்னுலகில் குடிபுகுந்து வாழவும் அருள் புரிந்த தாமரை மலரை போலும் அழகிய திருக்கண்களை உடையவரே, குரமகளாகிய வள்ளி நாயகிக்கு அன்பானவரே, எமது தாயாகிய பெரிய நாயகி அம்மை எழுந்தருளி உள்ள விருத்தாசலம் என்னும் திருத்தலத்தில் வாழும் மயில் வாகனரே, பெருமை மிக்க தெய்வமே, நாங்கள் காமம் என்ற நோயிலே சிக்குண்டு அங்கும் இங்கும் தெளிந்து திரிந்து அலைந்து வாழ்நாளை வீணாக்காமல் குருநாதா உன் புகழ் பாடி உன் அருள் பாடி திருப்புகழ் என்னும் மருந்தினை தினம் தினம் தியானம் செய்து மெய் உணர்வு பெற அருள் புரிய வேணுமையா என்று இங்கே தத்துவ ஞானத்தை வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரி இருப்பா தினம் தினம் திருப்புகழ் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹர, அருள் ஞான சக்திதரனுக்கு அரகரோஹர. முருகா சரணம்.